ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஒளி உள்ள இடத்தினில் வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான உள்நோக்கு மற்றும் உள்ளெழுச்சி. இன்னல் காலங்களில் துணிவு. இறைவன் நம்மை சோதிக்கவும் நம்முள் புதைந்து கிடக்கும் ஆன்ம அழிவின்மையை வெளிக்கொணரவும் மட்டுமே எல்லாவற்றையும் சிருஷ்டித்துள்ளான். அதுதான் வாழ்க்கையின் சாகசம், வாழ்க்கையின் ஒரே நோக்கம். ஒவ்வொருவருடைய சாகசமும் வெவ்வேறானது, தனித்தன்மை உடையது. ஆரோக்கிய, மன மற்றும் ஆன்ம பிரச்சனைகளை பொது அறிவு வழிமுறைகள் மூலமும் இறை நம்பிக்கையுடனும் வாழ்விலோ அல்லது மரணத்திலோ உங்கள் ஆன்மா வெல்லப்படாதது என்பதை அறிந்த வண்ணம் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கை உங்களை தோற்கடித்து வீழ்த்த ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். வாழ்க்கையை தோற்கடியுங்கள். உங்களிடம் வலிமையான இச்சா சக்தி இருந்தால் உங்களால் எல்லா கஷ்டங்களையும் வெற்றி கொள்ள முடியும். சோதனைகளின் மத்தியிலும் அபாயமும் நானும் ஒன்றாக பிறந்துள்ளோம். நான் அபாயத்தை விட அதிக அபாயமானவன் என உறுதிப்படுத்திக் கொள்ள கூறுங்கள். இது எப்பொழுதும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாகும். அதை கையாளுங்கள். அது பலன் அளிப்பதை நீங்கள் காண்பீர்கள். கெஞ்சுகின்ற ஒரு மனித பிறவியாக நடந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் இறைவனின் ஒரு குழந்தை. அநேகர் வாழ்க்கையில் ஏற்படும் பல பிரச்சனைகளை கண்டு அஞ்சுகின்றனர். நான் அவற்றை கண்டு ஒருபோதும் அஞ்சியதில்லை. ஏனெனில் நான் எப்போதும் பிரார்த்திப்பது, இறைவா, உனது சக்தி என்னுள் அதிகரிக்கட்டும், உனது உதவியுடன் எனது கஷ்டங்களை என்னால் எப்பொழுதும் வெல்ல முடியும் என்ற ஆக்கப்பூர்வமான உணர்வு நிலையில் என்னை வைத்திருக்கவும். நீங்கள் இறைவனின் பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்டிருப்பதால் உங்கள் சோதனைகள் அவற்றை வெற்றி கொள்ளும் உங்கள் தெய்வீக தன்மையை விட அதிக கடுமையானவை என நம்புவது ஒரு பொய்மையை நம்புவதாகும். நினைவில் கொள்ளுங்கள், உங்களுக்கு நேரும் சோதனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் போராடுவதற்கு வேண்டிய வலிமை இல்லாதவர்கள் அல்ல. இறைவன் உங்களால் தாங்க முடிவதை விட அதிகமான சபலத்திற்கு உங்களை ஆளாக்க மாட்டான். உங்களால் கற்பனை செய்ய முடிவதை விட அதிகமாக புனிதர் பிரான்சிஸ் இன்னல்களை பெற்றிருந்தார். ஆனால் அவர் மனம் தளரவில்லை. தனது மன வலிமையால் ஒன்றன் பின் ஒன்றாக அவர் அத்தடைகளை வென்று பேரண்ட தலைவனுடன் இரண்டர கலந்தார். நீங்கள் ஏன் அத்தகைய மன உறுதியை கொண்டிருக்க கூடாது? உங்களுக்கு நேரும் ஒவ்வொரு சோதனையையும் உங்களை செம்மைப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையின் இன்னல்களையும் சோதனைகளையும் அனுபவிக்கும் பொழுது பொதுவாக நீங்கள் எனக்கு ஏன் இவ்வாறு நேர வேண்டும் என்று எதிர்க்க கூடியவர்களாகிறீர்கள். மாறாக ஒவ்வொரு சோதனையையும் உங்கள் உணர்வு நிலை என்னும் மண்ணை தோண்டி உள்ளுக்குள் புதைந்திருக்கும் ஆன்மீக சக்தியாகிய ஊற்றை வெளிக்கொணரும் கோடாரியாக எண்ணுங்கள். இறை குழந்தையாகிய இறைவனின் பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்ட உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை ஒவ்வொரு சோதனையும் வெளிக்கொணர வேண்டும். சிக்கல்களிலிருந்து விலகி ஓடுவது மிகவும் சுலபமான தீர்வாக தெரியலாம். ஆனால் ஒரு பலமான எதிரியோடு மல்யுத்தம் செய்யும் போதுதான் நீங்கள் வலிமை பெறுகிறீர்கள். இன்னல்கள் இல்லாதவர் வளர்ச்சி அடைவதில்லை. பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல. நம்மை செம்மைப்படுத்திக் கொள்வதற்காகவும் மற்றும் நமது உள்ளார்ந்த ஆற்றலை மேம்படுத்திக் கொள்வதற்குமான தூண்டும் சக்தியே இல்லாமல் தன்னை வென்றவனாக இருப்பதென்பது உங்களது எல்லைக்குட்பட்டு உள்ள உணர்வு நிலையை வென்று உங்களுடைய ஆன்மீக ஆற்றல்களை வரையறையின்றி விரிவாக்கி உண்மையிலேயே வெற்றியாளனாக இருப்பதாகும். நீங்கள் எவ்வளவு தொலைவு செல்ல விளைகின்றீர்களோ அவ்வளவு தொலைவு அனைத்து வரையறைகளையும் கடந்து ஒரு ஒப்புயர்வற்ற வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். உங்களை அடைத்து வைத்திருக்கும் அறியாமை எனும் மனச்சிறையை தகர்த்து கொண்டு வெளிவாருங்கள். மாற்று வழியில் சிந்தியுங்கள். விவேகத்தின் எண்ண வாளை கொண்டு உங்களை பிணைக்கும் எண்ண தலைகளை அழித்து விடுங்கள். வாழ்க்கை ஒரு போராகும். நீங்கள் அதை வெற்றி கொள்ள போரிட வேண்டும். நீங்கள் ஒரு தெய்வம் என நினைப்பதிலிருந்து உங்களை எவர் தடுக்க முடியும்? எவரும் இல்லை. நீங்களே தான் உங்களுடைய ஒரே தடைக்கல். நீடித்த மகிழ்ச்சியை காண வேண்டுமெனில் நீங்கள் ஒரு அழியும் மனிதன் என எண்ணுவதை நிறுத்த வேண்டும். இந்த உண்மையை உங்களுடைய தினசரி வாழ்வில் பயிற்சி செய்யுங்கள். அகத்திலிருந்து ஒரு புன்னகையுடன் உலகத்தினிடம் புன்னகை புரியுங்கள். விரும்பிய மாத்திரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கவும், அகத்தே அந்த மகிழ்ச்சியை என்ன நேர்ந்தாலும் சரி பற்றி கொண்டிருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். சிலர் தங்களுக்கு நேரும் சோதனைகளினால் முற்றிலும் நசுக்கப்பட்டு விடுகிறார்கள். மற்றவர்கள் தங்களுடைய இன்னல்களையும் பொருட்படுத்தாமல் புன்னகை புரிகின்றனர். வெல்ல முடியாத ஆர்வம் உள்ளவர்கள் எவரோ அவர்கள்தான் வாழ்க்கையில் உண்மையான வெற்றியாளர்கள். எனது சோதனைகள் மிகவும் அதிகமாகும் பொழுது நான் முதலில் எனக்குள்ளேயே புரிந்து கொள்ளுதலை நாடுவேன். நான் சூழ்நிலைகளை குறை கூறுவதில்லை அல்லது மற்ற எவரையும் திருத்த முயலுவதில்லை. நான் முதலில் எனக்குள்ளே சொல்கிறேன், ஆத்மாவின் சர்வ வல்லமையும் சர்வ ஞானமும் கூடிய வெளிப்பாட்டை தடை செய்யும் எதையும் களைவதற்காக என் ஆன்மாவாகிய கோட்டையை சுத்தம் செய்ய நான் முயல்கின்றேன். அதுவே வெற்றிகரமாக வாழும் வழியாகும். தொல்லைகளும் நோயும் நமக்கான ஒரு படிப்பினையை கொண்டுள்ளன. நமது வேதனை நிறைந்த அனுபவங்கள் நம்மை அழிப்பதற்காக அன்று, மாறாக அவை நமது மாசு முழுவதையும் எரிப்பதற்கும் பெரு வீட்டிற்கு திரும்புவதற்கு நம்மை துரிதப்படுத்துவதற்கும் ஆகும். நமது விடுதலைக்கு இறைவனை தவிர வேறு எவரும் அதிக அக்கறை காட்டுபவர் இல்லை. நமக்கும் இறைவனுக்கும் இடையே மாயையாகிய புகை மூட்டம் படர்ந்திருக்கின்றது. மேலும் நாம் அவனை காண முடிவதில்லை என்பது குறித்து அவன் வருந்துகிறான். குண்டு வெடிப்புகள், பயங்கரமான நோய்கள் மற்றும் தீய பழக்கங்களாலான வாழ்க்கை முறை ஆகியவற்றால் நேரும் இறப்பினால் இவ்வளவு அதிகமாக தன் குழந்தைகள் துன்புறுவதைக் கண்டு அவன் மகிழ்ச்சியோடு இல்லை. அவன் நம்மை நேசிப்பதாலும் நம்மை திரும்ப பெற வேண்டும் என விரும்புவதாலும் அவன் இதனை பற்றி வருந்துகிறான். நீங்கள் மட்டும் இரவில் தியானம் செய்ய முயற்சி மேற்கொண்டு அவனுடன் இருந்தால் அவன் உங்களை பற்றி மிக அதிகமாக சிந்திக்கிறான். நீங்கள் கைவிடப்படவில்லை. உங்கள் ஆன்மாவை கைவிட்டு விட்டது நீங்களேதான். வாழ்க்கையின் அனுபவங்களை உங்களுடைய ஆசானாக நீங்கள் பயன்படுத்தி உலகத்தின் நிஜமான இயல்பையும் அதில் உங்களது பங்கையும் அவற்றிலிருந்து கற்கும் பொழுது அவ்வனுபவங்கள் நிரந்தர முழு நிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் பெருமதிப்பு வாய்ந்த வழிகாட்டிகளாக அமையும். ஒரு விதத்தில் துன்பமானது உங்களுடைய மிகச்சிறந்த நண்பனாகும். ஏனெனில் நீங்கள் இறைவனை தேடுவதை அது தூண்டுகிறது. உலகின் பூரணமற்ற தன்மையை நீங்கள் தெளிவாக காண துவங்கும் பொழுது நீங்கள் இறைவனின் பூரணத்துவத்தை தேட துவங்குவீர்கள். உண்மை என்னவெனில், இறைவன் தீமையை பயன்படுத்துவது நம்மை அழிப்பதற்காக அல்ல, மாறாக அவனது பொம்மைகளிடம், இவ்வுலக விளையாட்டு பொருட்களிடம் உள்ள மனமயக்கத்திலிருந்து நம்மை விடுபட செய்வதன் மூலம் நாம் அவனை தேடக்கூடும் என்பதற்காகும். துயரம் சீராட்டுவதற்காக நீட்டப்பட்ட தெய்வ தாயின் திருக்கரத்தின் நிழலே, அதை மறவாதீர்கள். சில நேரங்களில் பேரன்னை உங்களை சீராட்டப் போகும் பொழுது அவளது திருக்கரம் உங்களை தொடுவதற்கு முன்பாக ஒரு நிழல் உண்டாகிறது. எனவே துன்பம் வரும்போது அவள் உங்களை தண்டிக்கிறாள் என்று நினைக்காதீர்கள். உங்களை தன்னருகில் கொண்டு செல்வதற்காக அவளது திருக்கரம் நீட்டப்படும் பொழுது உங்கள் மீது சில அருள் ஆசைகளை கொண்ட நிழல் விழுகிறது. துன்பத்தின் வாயிலாக விரைவாகவும் விருப்பத்துடனும் கற்க விரும்புபவர்களுக்கு அது ஒரு சிறந்த ஆசானாகும். ஆனால் எதிர்ப்பவர்களுக்கும் ஆத்திரம் அடைபவர்களுக்கும் அது ஒரு கொடுங்கோலனாகிவிடும். துன்பம் நமக்கு பெரும்பாலும் எல்லாவற்றையும் கற்பிக்க முடியும். அதன் பாடங்கள் பகுத்தறிவு, சுய கட்டுப்பாடு, பற்றின்மை, ஒழுக்க நெறி மற்றும் அறிவெல்லை கடந்த ஆன்மீக உணர்வு நிலை ஆகியவற்றை வளர்த்து கொள்ள நம்மை தூண்டுகிறது. எடுத்துக்காட்டாக, ஒரு வயிற்று வலி நம்மை மிகவும் அதிகமாக உண்ணாதிருக்கவும் நாம் எதை உண்கின்றோம் என்பதை கண்காணிக்கவும் நமக்கு போதிக்கிறது. உடைமைகள் அல்லது நம் அன்புக்குரியவர்களின் இழப்பினால் வரும் வேதனை இந்த மாய உலகத்தில் இருக்கும் எல்லா பொருட்களினுடைய நிரந்தரமற்ற தன்மையை நமக்கு நினைவூட்டுகிறது. தவறான செயல்களின் விளைவுகள் நம்மை பகுத்தறிவை பயன்படுத்துமாறு கட்டாயப்படுத்துகின்றன. விவேகத்தின் மூலமாக ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது? அப்பொழுது துன்பம் என்னும் கடுமையாக வேலை வாங்கும் முதலாளியிடமிருந்து தேவையற்ற வேதனை நிறைந்த ஒழுக்க பயிற்சிக்கு நீங்கள் உங்களை ஆட்படுத்திக் கொள்ள மாட்டீர்கள். சுதந்திரமான இச்சா சக்தியை தவறாக உபயோகிப்பதன் மூலம் துன்பம் ஏற்படுகிறது. இறைவன் நமக்கு அவனை நாம் ஏற்றுக்கொள்வதற்கோ அல்லது மறுப்பதற்கோ அதிகாரத்தை கொடுத்திருக்கிறான். நாம் இன்னல்களை எதிர்கொள்வதை அவன் விரும்புவதில்லை. ஆனால் நாம் துன்பங்களுக்கு வழிவகுக்கும் செயல்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவன் குறுக்கிடுவதில்லை. முன்னெச்சரிக்கையின்றி மற்றும் எதற்காக என்று உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு நேரிடும் உடல் சுகவீனம், திடீரென நிகழும் பண இழப்பு அல்லது பிற பிரச்சனைகள் ஆகியவற்றின் அனைத்து காரணங்களுமே கடந்த காலங்களில் இந்த அல்லது முந்தைய பிறவிகளில் உங்களால் உருவாக்கப்பட்டவையே. மேலும் உங்கள் உணர்வு நிலையில் அவை ஓசையின்றி முளைவிட்டு கொண்டிருக்கின்றவை ஆகும். நீங்கள் நோயாலோ நிதி பிரச்சனைகளாலோ உணர்வு பூர்வமான நிலை குலைவுகளாலோ அவதிப்பட்டு கொண்டிருந்தால் இறைவனையோ அல்லது மற்ற எவரையுமோ குறை கூறாதீர்கள். பிரச்சனையின் காரணத்தை கடந்த காலத்தில் நீங்கள் உருவாக்கியுள்ளீர்கள். மேலும் அதை வேரோடு பிடுங்கி எறிய நீங்கள் இப்பொழுது ஒரு மாபெரும் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். மிக அதிகமான மக்கள் விதிவசம் என்ற மனப்பான்மையை பின்பற்றி கர்ம வினையின் பொருளை தவறாக விளக்குகின்றனர். நீங்கள் கர்ம வினையினை ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. முன்பு நீங்கள் ஒருவரை அடித்திருக்கின்ற காரணத்தால் அவர் உங்கள் பின்னால் நின்று கொண்டு உங்களை கட்டாயப்படுத்த தயாராக இருப்பதாக உங்களுக்கு கூறும் பொழுது நீங்கள் பணிவாக நல்லது, இது என்னுடைய கர்மவினை என்று கூறி அவர் உங்களை தாக்குவதற்காக காத்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் அடிவாங்குவீர்கள். நீங்கள் அவரை சாந்தப்படுத்த ஏன் முயலக்கூடாது? அவரை சமாதானப்படுத்துவதன் மூலம் நீங்கள் அவரது வெறுப்பை குறைக்கலாம் மற்றும் உங்களை தாக்க நினைக்கும் அவரது விருப்பத்தை களைந்து விடலாம். உங்களது செயல்களின் விளைவுகளுக்கு மனதை கீழ்ப்படிய அனுமதிக்காத பொழுது உங்களை துன்புறுத்த அவை மிகவும் குறைந்த வலிமையையே கொண்டிருக்கும். இதை நினைவில் கொள்ளுங்கள். முந்தைய தவறான செயல்களின் தீய விளைவுகளுக்கு மாறாக செயல்பட்டு தற்போதைய சரியான செயல்களினால் செயல்பட தொடங்கி இருக்கும் நல்ல விளைவுகளின் மூலமாக அவற்றை உங்களால் எதிர்க்கவும் கூட இயலும். மேலும் இதனால் உங்கள் தீய வினையின் பலன்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகுவதை நீங்கள் தவிர்க்கிறீர்கள். இறைவனின் ஒரு குழந்தையாக உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்கிற பொழுது உங்களுக்கு கர்மவினை ஏது? இறைவனுக்கு கர்மவினை இல்லை. மேலும் நீங்கள் அவனது குழந்தை என்பதை அறியும் பொழுது உங்களுக்கும் எதுவும் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நான் அழியும் மனிதன் அல்ல, நான் தேகமல்ல, நான் இறைவனின் குழந்தை என்று சங்கல்பித்துக் கொள்ள வேண்டும். அது இறைவனின் இருப்பை பயிற்சி செய்வதாகும். இறைவன் கர்ம வினையிலிருந்து விடுபட்டவன். நீங்கள் அவனது பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டுள்ளீர்கள். நீங்களும் கூட கர்ம வினையிலிருந்து விடுபட்டவர்களே. உங்களது துன்பமோ அல்லது பிரச்சனைகளோ உங்களுடைய கர்மவினை என்று யாரும் உங்களிடம் கூறுவதற்கு அனுமதிக்க வேண்டாம். உங்களுக்கு ஆன்மா கர்மவினை இல்லை. நான் பரம்பொருளுடன் ஒன்றானவன், நான் அவனே. நீங்கள் இந்த உண்மையை உணர்வீர்களானால் நீங்கள் ஒரு தெய்வமாவீர். ஆனால் மனதளவில் நான் ஒரு தெய்வம் என்று சங்கல்பித்துக் கொண்டு உங்கள் மனதின் பின்னணியில் ஆனால் நான் ஒரு அழியும் மனிதன் போல தோன்றுகிறது என்று எண்ணிக்கொண்டிருந்தால் நீங்கள் ஒரு அழியும் மனிதனே. நீங்கள் ஒரு தெய்வம் என்று அறிந்து கொண்டால் நீங்கள் சுதந்திரமானவர் ஆவீர்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? உங்களால் தியானத்தின் மூலமாக உங்கள் மனதை தெளிவாகவும் விரிவுபடுத்தவும் முடிந்தால், மேலும் உங்கள் உணர்வு நிலையில் இறைவனை கொணர முடிந்தால், நோய், வரம்புகள் மற்றும் மரணம் ஆகிய மாயையிலிருந்து நீங்களும் கூட விடுதலை அடைவீர்கள். கர்ம வினைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்க நீங்கள் விரும்பினால் இந்த மூன்று உண்மைகளை உணர்ந்து கொள்ள முயலுங்கள். 1. மனம் வலிமையாகவும் இதயம் தூய்மையாகவும் இருக்கும் பொழுது நீங்கள் விடுதலை பெற்றவராவீர்கள். மனம்தான் உடலில் உள்ள வலியுடன் உங்களை இணைக்கின்றது. நீங்கள் தூய எண்ணங்களை எண்ணும் பொழுதும் மனதளவில் வலிமையாக இருக்கும் பொழுதும் தீய கர்ம வினைகளின் வேதனை அளிக்கும் விளைவுகளினால் நீங்கள் துயரற முடியாது. இது நான் கண்டறிந்துள்ள மிகவும் உற்சாகமளிக்கும் ஒரு விஷயமாகும். 2. ஆழ்மன உறக்கத்தில் நீங்கள் விடுதலை பெற்றவராவீர்கள். 3. இறைவனோடு அடையாளப்படுத்தி கொண்ட ஆனந்த பரவச நிலையில் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு கர்மவினை இல்லை. அதனால்தான் மகான்கள் இடைவிடாமல் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறுகின்றனர். நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனையும் தியானமும் செய்யும் பொழுது நீங்கள் எந்த துன்பங்களும் உங்களை எட்ட முடியாத உயர் உணர்வு நிலை பிரதேசத்தினுள் சென்று விடுவீர்கள். இந்த முறைகளால் நீங்கள் கர்ம வினைகளிலிருந்து இக்கணத்திலேயே விடுதலை அடைந்து விட முடியும். கர்ம வினையின் துயரங்கள் உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் பொழுதெல்லாம் உறங்கச் செல்லுங்கள் அல்லது தூய்மையான எண்ணங்களை சிந்தித்து மனதை எஃகு போன்றதாக்கி உங்களுக்கு நீங்களே நான் இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டவன் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். அல்லது எல்லாவற்றிலும் மிக சிறந்தது ஆழ்ந்த தியானத்தில் உயர் உணர்வு நிலையின் தெய்வீக நிலையினுள் சென்று விடுங்கள். அந்த உணர்வு நிலையின் ஆனந்தம்தான் உங்கள் ஆன்மாவின் இயல்பான நிலையாகும். ஆனால் உங்கள் உடலுடன் நீண்ட காலமாக அடையாளப்படுத்திக் கொண்டிருந்து விட்டதால் உங்கள் உண்மையான இயல்பை மறந்துவிட்டீர்கள். ஆன்மாவின் அந்த துன்பமற்ற ஆனந்தமயமான நிலை மீண்டும் அடைய பெற வேண்டும். ஆன்மாவின் இயல்பு தனித்துவமாக்கப்பட்ட பரமாத்மாவாக பரமானந்தமாகும். ஒரு நீடித்திருக்கும் என்றும் புதிய என்றும் மாறிக்கொண்டிருக்கும் ஆனந்தமான அகநிலையாகும். தேக துன்பம் அல்லது மரணம் போன்ற சோதனைகளை ஒருவர் அனுபவிக்கும் போது கூட இந்த ஆனந்தம் அதை அடைந்த ஒருவருக்கு மங்காத இன்பத்தை நிரந்தரமாக அளிக்கிறது. பௌதிக நிவாரணிகளான மருந்துகள், உடற் சுகங்கள், மனித ஆறுதல் போன்றவை வலியை நீக்குவதற்கு உதவுவதில் தம்முடைய இடத்தை பெற்றிருக்கின்றன. ஆனால் மிகச்சிறந்த நிவாரணி கிரியாயோக பயிற்சியும் மற்றும் நீங்கள் இறைவனுடன் ஒன்றியவர் என்ற உறுதிமொழியும் ஆகும். இதுவே ஒவ்வொரு தொல்லை வழி மற்றும் இழப்பு ஆகிய அனைத்திற்குமான சர்வ நிவாரணி. அனைத்து தனி மனித மற்றும் கூட்டு வினையிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழியும் ஆகும். உறுதிமொழி. இறைவனின் சக்தி எல்லையற்றது என்பதை நான் அறிவேன். மேலும் நான் அவனது பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டிருப்பதால் எனக்கும் கூட எல்லா தடைகளையும் வெல்வதற்கான வலிமை உள்ளது. என் அன்பு தந்தையே, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நான் எதிர்கொண்டாலும் அவை என்னுடைய வளர்ச்சியின் அடுத்த படியை குறிக்கின்றன என்று எனக்கு தெரியும். நான் எல்லா சோதனைகளையும் வரவேற்பேன். ஏனென்றால் எனக்குள்ளே புரிந்து கொள்வதற்கான அறிவும் வெல்வதற்கான சக்தியும் இருக்கின்றன என்று எனக்கு தெரியும். ஓம். தொடரும்.